அனைவருக்கும் வணக்கம். தென் கரோலினா தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் september ஆறாம் தேதி கோடை கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. சலுடா shohail பூங்காவில் உள்ள ரிவர் பிரீச் ஷட்டில் என்ற ரம்மியமான இடத்தில் நம் உறவுகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த கோடை விழா கண்ட கொண்டாட்டத்தை சிறப்பாக நடக்க உதவினார்கள். அந்த அழகான தருணங்கள் உங்களுக்காக தொகுத்து வழங்குகிறேன். காலை பதினோரு மணி. தென் கரோலினா தமிழ்ச்சங்க குடும்பங்கள் ஒவ்வொன்றாக ரிவர் பிரீச் ஷட்டிலில் சேரத் தொடங்கினர். இரும்பு மேசைகளும் நாற்காலிகளும் நிறைந்த இந்த இடம் மின்விசிறிகளின் இதமான காற்றால் வரவேற்ற வரவேற்றது. ஆனால் சட்டிலில் சிலந்திகளும் கம்பளி பூச்சிகளும் ஆங்காங்கே தென்பட்டன. இதை கவனித்த சினா ஒரு இயந்திரத்தை சிவா ஒரு இயந்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து துப்புரவு பணியில் இறங்கினார். இது எப்படி இருந்தது என்றால், கூலி படத்தில் சௌபின் ஸ்பீக்கரை தூக்கி கொண்டு வருவது போல சிவா தூக்கி அந்த இயந்திரத்தை தூக்கி கொண்டு சுத்தம் செய்த விதம் அங்கு கூடியிருந்தவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. அனைவரும் அந்த காட்சியை பார்த்து ரசித்தனர். நன்றி சிவா. பகிர்ந்து உண்டால் பாசம் பெருகும் என்பது நம் நம்பிக்கை. அதற்கேற்ப இது ஒரு கூட்டுணவு கொண்டாட்டம். ஒவ்வொரு குடும்பமும் தங்கள் வீடுகளில் சமைத்த பலவிதமான சுவையான உணவுகளை கொண்டு வந்து எல்லோருடன் பகிர்ந்து உண்டனர். ஒரு பெரிய விருந்துக்கு குறைவில்லாமல் அனைவரும் மகிழ்ச்சியாய் உண்டு மகிழ்ந்தனர். சிறுவர்களின் சிரிப்பொலியும் விளையாட்டும் அந்த இடத்திற்கு ஒரு தனி அழகை கொடுத்தன. இந்த கொண்டாட்டம் அவர்களுக்கு புதிய நண்பர்களை பெறவும் உற்சாகமாய் விளையாடி மகிழவும் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தியது. இங்கே குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் தங்கள் வேலைப்பளுவிலிருந்து விடுபட்டு சக தமிழ் உறவுகளுடன் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தனர். தங்கள் அனுபவங்களையும் நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். இது ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல, நம் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும் ஒரு சிறப்பான நிகழ்வு. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு இந்த கோடை கொண்டாட்டத்தை ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றினர். மதிய உணவு முடிந்ததும் சிறிது நேரம் அரட்டையிலும் ஓய்விலும் திளைத்தனர் நம்மவர்கள். ஆனால் பறக்கும் வெயில் இருந்தாலும் உறவுகளுடன் பேசி கழிக்கும் அந்த மகிழ்ச்சி வெயிலின் உக்கிரத்தை மறக்கச் செய்தது. வெயிலின் வெப்பத்தை தணிக்க நம் ஊர் நன்னாரி சர்பத் தயாரானது. எலுமிச்சையை பிழிந்து நன்னாரி சிரப்பையும் பனிக்கட்டியும் சேர்த்து குளிர்ந்த நன்னாரி சர்பத் தயார் செய்து பரிமாறப்பட்டது. இது இங்குள்ளவர்களுக்கு நம் தாய்நாட்டின் நினைவலைகளையும் சுவை உணர்வையும் ஏற்படுத்தியது. குழந்தைகளுக்கான குதூகல விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. ஸ்பூனில் எலுமிச்சை வைத்து ஓடும் போட்டி குழந்தைகளுடன் பெரியவர்களையும் சேர்த்து உற்சாகப்படுத்தியது. பாரம்பரிய விளையாட்டான உரியடி போட்டி பலத்த ஆரவாரத்துடன் அரங்கேறியது. கண்களை மூடிக்கொண்டு தொங்கும் பானையை அடை உடைக்க முயற்சிக்கும் போது ஒரு நிமிடம் நிற்க, தொங்கும் பானையை அல்ல, கவிழ்த்தி வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் வாளியை உடைக்க முயற்சிக்கும் போது சுற்றியிருந்தவர்களின் உற்சாக குரல்கள் விளையா விளையாட்டுக்கு மேலும் சுவாரஸ்யத்தை சேர்த்தன. குழந்தைகளுக்கு மற்றும் ஒரு ஜாலியான விளையாட்டு, தொங்கும் டோனட்டை கடித்து சாப்பிடுவது. கயிறுகளில் தொங்கவிடப்பட்ட டோனட்களை கைகளால் கைகளை பயன்படுத்தாமல் கடித்து உண்ண முயற்சிக்கும் போது ஏற்பட்ட கலகலப்பும் சிரிப்பொலியும் அந்த மாலை பொழுதை மேலும் அழகு சேர்த்தது. அந்த மாலை பொழுதிற்கு மேலும் அழகு சேர்த்தது. இறுதியில் இந்த நாள் உணவு, விளையாட்டு மற்றும் உறவுகளின் அரட்டை என அனைவரும் ஒரு பக்கம் மறக்க முடியாத அனுபவத்தை அளி அளித்தது. இங்கு விளையாட்டுகள் களைகட்ட மறுபுறம் நம் இந்திய தேநீரின் சுவையான தயாரிப்பும் நடந்து கொண்டிருந்தது. நறுமணமுள்ள இஞ்சி, போடி நாயக்கனூரின் மணமிக்க ஏலக்காய், பால் மற்றும் சர்க்கரை சர்க்கரையுடன் கூடிய தேநீர் கொதித்து கொண்டது கொதித்து கொண்டிருந்தது. அதன் வாசம் அனைவரையும் கவர்ந்திழுத்தது. ஒரு அருமையான தேநீர் தயாரானது. அனைவரும் ஆசையுடன் தேநீரை பருகினர். சுவையான தேநீருடன் விளையாட்டுகளை கண்டுகளித்து இந்த நாளை கண்டுகளித்தது இதை மேலும் இனிமையாக்கியது. இந்த நாளை மேலும் இனிமையாக்கியது. இதைத் தொடர்ந்து சிடிகே சார்பாக ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெற்றது. கடந்த ஆண்டு வெற்றிகரமாக tamil பயின்ற நிலை ஒன்று முதல் நிலை எட்டாம் வரையிலான அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஒவ்வொரு குழந்தையும் வந்து சான்றிதழ்களை பெறும்போது பார்வையாளர்களின் பலத்த கைதட்டல் அவர்களின் எதிர்கால முயற்சிக்கு ஊக்கமளிப்பதாக இருந்தது. சான்றிதழ் வழங்கும் விழா முடிந்ததும் மீதமிருந்த உணவுகள் தேவைப்படுபவர்களுக்கு பகிர்ந்தளிக்க பகிர்ந்தளிக்கப்பட்டது. எல்லோரும் தன்னார்வ தொண்டர்களாக மாறினர். ஒருங்கிணைந்து பூங்காவை சுத்தம் செய்தனர். யாரும் எந்த கட்டாயமும் இன்றி தாமாக முன்வந்து அந்த இடத்தை தூய்மைப்படுத்தினர். ஒருவை ஒருவரை ஒருவர் சந்தித்த மகிழ்ச்சியுடனும் ஒரு இனிமையான நினைவுகளுடனும் பூங்காவிலிருந்து விடைபெறத் தொடங்கினர். அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த கொண்டாட்டம்.